பண்ணத வந்து காவல்துறையை முதல்ல அனுமதி மறுக்கிறாங்க முருகன் அப்படிங்கறது வந்து தமிழ் இனத்துக்கான ஒரு கடவுள் மருதுமலை முருகன் மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற கோயில் பேரூர்ல கும்பகேஷேகம் நடந்தது அங்க தமிழ்ல குடும்பம் நடத்தல சமஸ்கிருத்தில் தான் மண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பல மனுக்கள் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் அது பெற்று ஏமாற்றமா மருதுமலை முருகன் கோயிலில் தமிழ் கடவுளுக்கு நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு வந்து ஒரு கும்பகோஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது அதை வந்து தமிழில் இதையாவது தமிழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சியாக நம்ம ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம் ஒரு ஆர்டர் இருக்குது தமிழில் தான் நடத்தணும் அது இந்த அரசு வந்து பின்பற்றுறதில்லை நம்மளுக்கு வந்து தெளிவான ஒரு அறிக்கை கொடுக்கணும் தமிழில் தான் குடமுழுக்கு நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பொது வழியில் ஒரு தீர்க்கமான ஒரு அறிக்கை வரணும் அது இல்லாமல் மறைமுகமாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அது நடத்துகிறது இல்லை நடக்க நடைமுறையில் நடக்கும் நடைமுறைப்படுத்துறதில்லை அப்போ இருக்கெல்லாம் ஒரு தமிழ் மக்களை அந்த உணர்வுக்கு வந்து ஆட்படுத்தப்படுறோம் ஏன் தமிழில் குடமுழுக்க நடத்த திருவாசகம் தேவாரம் எண்ணற்ற சிவபுராணம் எண்ணற்ற தமிழ் மறைகள் இருக்குது அதையெல்லாம் வந்து நம்ம தமிழ் க கடவுளில் மூலியமாக தான் வந்து மக்களுக்கு கடத்த முடியும் கடவுளுங்கிறத ஒரு பொருளை பொருளை உபயோகப்படுத்தி நம்ம அந்த அதன் மூலியமாக அதில் இருக்கிற கருத்துக்களை மக்களுக்கு நம்ம கருத்து கடத்தணும்னா தேவாரம் திருவாசகமெல்லாம் கடவுள் முன்னிறுத்தப்படுத்தி தான் நம்ம கடத்த முடியும் அப்படி இருக்கலாம் அந்த நம்ம தவிர்த்துட்டு சமஸ்கிருதம் அப்படின்னு போயிட்டோம்னா தமிழ் எங்கே வாழும் அதையே நம்ம அனுமதி கேட்டு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி நம்ம அறிக்கை ஒரு மனு கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அதுக்கு அனுமதி மறுத்தாங்க அது இருந்தாலும் நம்ம மக்கள் விழிப்புணர்வை கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம முன்னெடுக்கிறோம் அது வந்து கைது காட்படுத்தலாம் செயல்பாடு எப்படி இருக்குண்ணா காவல்துறையோட செயல்பாடு காவல்துறை ரொம்ப காசுங்க எங்கள் இது மாதிரி ஒரு நம்ம பார்க்கல ஏன்னா நம்ம எத்தனையோ கைதுகளை பார்த்துருக்கோம் நம்ம இப்போ வந்து தள்ளிட்டு போகவில்லைங்களே பெண்கள் குழந்தைகள் இல்லை எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளுறாங்க ஏன் தள்ளுறீங்க நாங்கள் வள்ளின்னு சொல்கிறோம்மா வல் வர்றோம் ஏன் எல்லாத்தையும் கொஞ்சம் தரம் தரம்னு எழுக்கிறீங்க இது ரொம்பவுமே ஒரு மரியாதை குறைவாக இருக்குது ஒரு மக்களுக்கோசர போராட்டத்தை முன்னே எடுக்கிறதில்ல நம்ம என்ன ஏதாச்சும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாராய் கடை ஓப்பன் பண்ணுறக்கா மனு கொண்டாந்து கொடுத்தோம் ஒரு தமிழ் கடவுள் முருகனுக்கு அவர் த தமிழில் குடமுழுக்கு நடத்தோன்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறோம் அதுக்கு ஏன் இவ்வளோ அராஜகமாக நடந்துக்கிறாங்க எனக்கு தெரியல போராட்டம் இருக்குமா கண்டிப்பாக இருக்குது அந்த துண்டறிக்கையில் அப்படி என்னெங்க இருக்குங்க அதை மறுக்கிறாங்க தொண்டறிக்கையில் எதுவுமே தமிழில் குடமுழுங்க வேண்டும் வேற்றுமொழி வேர்மொழி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் தமிழ் இருக்கிறப்போ அன்னை தமிழ் இருக்க வேர்மொழி எதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் அதில் வந்து இருபது இப்போ வந்து நம்ம அந்த குடமுழுக்க வந்து தமிழில் நடத்துனாலும் அரசாணையே வந்து அதை பின்பற்றாத அறமொழி அறநிலைத்துறைக்கு வந்து இருபது லட்சம் ரூபா வரைக்கும் அபராதம் விதிக்கலான்னு இருக்குது அதை ஏற்றுக்கிறாங்களா மருத்துமலை கோயிலில் தமிழில் நடத்தலைன்னா அதை ஏற்றுக்கிறாங்களா அதை வெளிப்படுத்துமே நீதிமன்ற அனைப்படி இருபது லட்சம் அபராதம் கட்டணும் அப்படிங்கிறது இந்த காவல்துறை தெரியுங்களேன்னு நினைக்கிறீங்களா இல்ல அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை அதை தான் மக்களுக்கு நாம தெரியணும் தமிழ்ல குடமுழுக்கு நடத்தாதான் ஒரு அறுநா அறநாயிரம் கோயிலுக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கலாங்கிற இது இருக்கு